ஹாய் கைஸ், நான் உங்கள் ஸ்னேகா. இது நம்ம SNEHA LYF STYLE. நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் ஜான்வரி மந்த் வந்து அந்த பொங்கலோட நான் வந்து வீடியோ போட்டது. அதுக்கப்புறம் இன்னும் நான் போடவே இல்லை. நிறைய நம்மளுக்கு பொறுப்பு நிறைய ஆயிடுச்சு. அதாவது சரித்ராவை பார்க்கணும், சாப்பாடு செய்யணும், நான் வீட்டு வேலைகளே நிறைய போயிட்டுருக்கிறனால அதில் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ போட முடியல. பட் இனிமேல் வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சரியா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, PRAGAN வந்து சென்னைக்கு போயிட்டான். அதாவது சில ஷூட்டுக்காகவும் சில ஈவெண்ட்டுக்காகவும் வந்து PRAGAN வந்து சென்னைக்கு போயிருக்கான். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து தனியாக வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஷாப்பிங் போக போகிறோம். PRAGAN இல்லாமல் நானும் சரித்ராவும் வந்து ஷாப்பிங் போக போகிறோம். ஷாப்பிங்கில் சரித்ராவோட அட்ராசிட்டிஸ் வந்து என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4 மந்த்ஸ் கழித்து உங்களெல்லாம் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து நிறைய இனிமேல் கனெக்ட் ஆகலாம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நான் ரெடி ஆகிட்டேன். இதான் என்னோட அவுட்ஃபிட். நான் ரெடி ஆகிட்டேன். சரித்து வந்து பப்பி ஷேமில் இருக்காரு. நான் அவளை ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேர் வந்து உங்களை பார்க்குறோன்னே. ஓகே, சரித்து வந்து ரெடி ஆகிட்டேன். சரித்து அங்கே ஹாய் சொல்லு எல்லாருக்கும். சொல்ல மாட்டியா? உன் ஃபேன்ஸ் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். வெக்க வெக்க வந்துருச்சு, வெக்க வந்துருச்சு. சரி, சரித்துக்கு எதுக்கு படுத்துட்ட? ஏந்தி சரித்தை விட்டுட்டு போயிடும். நம்ம நீ இருந்துக்கிறியா? அங்க ஹாய் சொல்லு, அப்ப கூட்டுவேன். ஹாய் சொல்லுங்க. அவங்க கேமரா பார்த்தோன்னே வந்து ஷை ஆயிட்டா. என்ன படுத்து வரலையா? சரி சுபி, நம்ம விட்டுட்டு போயிடும். நீ போய் வண்டி எடு சுபி. இன்னைக்கு சரித்தை விட்டுட்டு நீ இருந்துக்கோ. என்ன உங்க அப்பா வந்தது உங்க அப்பா கூட போ, சரியா? ஆ, இப்படி படுத்துதான் இருப்பியா நீ? சொல்லுங்க பயசே. பாப்போம். சரி பாய். அப்ப ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய். அடிக்கிறேன். ஹாய், நாங்கள் வந்து ஷாப்பிங் வந்துட்டோம். என்ன வேணும்? நான் எடுத்து போட்டு அவளுக்கு இந்த எல்லாத்தையும் எடுத்து போடு. ஆ, அதையும் போடு. இங்கே போய்
இங்க பாரு.
எடுத்து வேண்டாம், நம்ம அடுத்த பக்கம் போவோம். சரியா? அப்புறம் போய் எடுத்துக்கிறோம். வேற என்ன செய்யணும்? அவளுக்கு ரொம்ப இந்த தூக்கிக்குள்ள போடு. ஆ சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
வேற தட்டு. இது போடு. என்னது வேண்டாமா? செஞ்சு கொடுத்துருன்னு பயமா இருக்கோ? அப்படியா? என்ன வேணும்? இதை வேணும். இதை போடு. இந்த போடு.
போட முடியும் பாருங்க.
விவரம் இந்த பிள்ளைக்கு செஞ்சு கொடுத்து வேண்டாம், வேண்டாம். அது வேண்டாம் திட்டு, அது வேண்டாம், நமக்கு அது வேண்டாம். சரி, அடுத்தது போவோம், அடுத்தது போவோம். வேண்டாம் வேண்டாம், அடுத்த பக்கம் போவோம். கஸ்தூரி மீ சத்து. வேற உனக்கு என்ன வேணும்? இருக்கு சத்து வேணுமா? வேணுமா? போ சத்து அங்க பாரு.
பாவம், விடு, நாளைக்கு பார்த்துப்போம்.
என்ன செய்யணும்? எதுக்கு குதிக்க இப்போ?
என்னதுமா? உப்பு உப்பு வேணுமா? உப்பு. அவன் கூப்பிட்டு காமிக்க முடியும்.
என்ன அடிக்கலாமா? பாத்திரம் விளக்க வந்து ப்ரஷ் தேடி இது என்னத்தையும் எடுத்துட்டு வருது. அவ்வளோ கடைகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருந்தேன். இந்தா, இது போடு. கீழே விழுந்துட்டோ. கீழே செஞ்சிட்டியம்மா நீ. போடு அதுல. இதுல வை. வாங்க, அது இழுத்து தள்ளிட்டு வாங்க. இழுத்துட்டு வாங்க. இதை எடுக்க போகுது சுபி. இதை எடுத்து உள்ள போட்டு தள்ளு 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 தள்ளு. ஆ, அப்படிதான். வா வா வா. ஏய், சூப்பரா தள்ளுறியோ. ஐயோ. சுபி, கருத்து உனக்கு என்ன அவ்வளோ இதான். என் பிள்ளை கின்னஸ் சாதனையில வந்து வருவா. அது வேண்டாம், அம்மா வேண்டாம். வா வா. சத்து. சத்து, இது வேணுமா? சத்தோட ஃபேவரட். திருப்பி வருங்க. உங்க கண்ணுக்கு ஏதாவது பாத்ரூம் ப்ரஷ் தெரியுதா? விழுந்துடாத, மெதுவா இருக்கு.
இது கம்ஃபர்ட் உங்க கண்ணுக்கு எதுவும் தெரியுதான்னு பாருங்க. கிடைச்சிட்டு அது போகுது. வா. எதுக்கு சரிக்கு?
ஆ, சரி.
சரித்துமா, எங்க வந்தீங்க சரித்து? அது வேணுமா உனக்கு? காய்ஸ், ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து இட்லிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் நான் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டணும். இதோட ஷாப்பிங் vlog முடிஞ்சுது. நாளைக்கு வந்து கிச்சன் டூர் போடுறேனே. ரூம் டூர் வந்து நான் போடவே இல்லை. நாங்கள் போடவே இல்லை. நாளைக்கு வந்து நான் ஒவ்வொரு டூராக, நாளைக்கு வந்து கிச்சன் டூர் போடுறேன். நான் கிச்சனில் வந்து எந்தெந்த திங்ஸ் வந்து நான் எங்கே எங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு வந்து நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன். நாளைக்கு கிச்சன் டூர் vlogல சந்திக்கலாம். பாய். அது பாய் சொல்லி.